இது திட்டம் மிக மிக சிறப்பான திட்டம் ஒரு காலத்துல ரேஷன் கடையில் மணிக்கணக்கில் காத்துக்கிட்டு இருந்த மக்கள் அதுக்கு பிறகு படிப்படியாக அதை நம்முடைய கலைஞருடைய காலத்திலே அதை படிப்படியாக சரி செய்து கொடுத்தோம் அது இப்போது பார்த்து நம்முடைய தளபதி அவர்கள் வயதானவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இல்லந்தோடி சென்று அவர்களுக்கு தர வேண்டிய பொருள்களை தர வேண்டும் என்று சொல்லி திருச்சியில இன்றைக்கு மொத்தம் எண்பத்தி ஏழு திருச்சியில திருச்சியில வண்டி ஆயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு வண்டிகள் பயனாளிகள் மொத்தம் எண்பத்தி எட்டாயிரத்தி அவ்வளவு பயனாளிகளுக்கு இன்னைக்கு கொண்டு கொடுக்கறோம் இன்னைக்கு மட்டும் எண்பது சதவீத பொருட்கள் வழங்கப்பட்டுவிடும் எல்லா இடத்துலயும் திட்டமிட்டபடி போயிட்டு இருக்குது அதனால இது ஒரு சிறப்பான திட்டம் இவங்க எல்லாம் வயதானவங்க எல்லாம் போய் காத்திருக்க வேண்டியதில்லை நீ வழியா வந்துருச்சு தேர்தல் நேரத்தில் சொன்னதை நம்முடைய மாணவம் முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள் வேற ஏதாவது பன்னெண்டாவது நாளா தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்குது இது வரைக்கும் துறை அமைச்சர் போகலன்னு உங்க எதிர்கட்சிகளே கூட்டணி கட்சிகளே குற்றம் சாப்பிட்டாங்க துறை அமைச்சர் இல்லங்க துறை அமைச்சர் நானும் போனேன் நாலு நாள் போயிருக்கேன் நாலு நாளும் பேசியிருக்கேன் கிட்டத்தட்ட முன்னூறு பேர் திருப்பி வேலைக்கு வந்திருக்கிறாங்க அவங்களோட தொடர்ந்து பேசிட்டு இருக்கேன் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிற காரணத்தால் அந்த வழக்கை பிடிச்சிட்டு அவங்க வரேன்னு சொல்லி நேற்று கூட எல்லா பேசிட்டு தான் வந்திருக்கோம் தலைவர் வந்து முதலமைச்சர் வந்து சுகமா தீர்க்கறதுக்கு எல்லா ஏற்பாடும் செய்து செய்திருக்கு வடமாநில தொழிலாளர்களை இறக்க போறதா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க நம்ம மாநில தொழிலாளர் எல்லாம் தொழிலாளர்லாம் நம்ம ஆள்கள் அவர்கள் கேட்கிறாங்க கேட்கிற பிரச்சனை எது முடியுமோ அதை செய்து கொடுத்து குடிக்க சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க தேர்தல் வாக்குறுதல் நிரந்தர பணி தரணும் சொல்லி ஸ்டாலின் இல்ல இல்ல நிரந்தரப்படுத்துறதுக்குலாம் அது வந்து முதலமைச்சர் பார்த்து முடிவு எடுக்கணும் நிரந்தரப்படுத்த இப்ப சொன்னார் நேற்று அதிமுக அமைச்சர் சொல்லியிருக்காரு பதினேழாயிரம் பேர் நாங்க நிரந்தரப்படுத்தியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு ஆனால் துப்புரவு பணியாளர் என்று போடப்பட்டு அவர்கள் எல்லாம் துப்புரவு பணிக்காக போகவில்லை இவர் கோயம்புத்தூர் மாநகராட்சியிலும் துப்புரப்பணியாளர் எடுத்து முன்னூற்றி எண்பது பேரை ஒரே நாளில் பதவி முடிகிற காலத்தில் எடுத்து அவர்கள் போட்டிருக்கிறார்கள் நீதிமன்றத்தில் பேப்பரில் அரேஞ்ச் பண்ணி எந்த துப்புரவு பணியாலும் அவங்க போடலை துப்புரவு பணியாளர் என்பது த நாடு முழுவதும் பிரச்சனை அது தலைவர் பார்த்து முடிவெடுப்போம் நாங்கள் பார்த்து முடிவெடுப்போம் இவங்க சொல்றது மாதிரி ஒரே நாளில் செய்கிற காரியம் இல்லை கொஞ்ச நாள் கால அவகாசம் வேண்டும் துப்புரவு தொழிலாளர் அடுத்த ஆள் நம்ம தொழிலாளிகள் அவங்களோட தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் அவங்களுடைய அவங்களுக்கு தேவையானதை செய்து தர சொல்லி நிச்சயமா முதலமைச்சர் சொல்லியிருக்காரு பேச்சுவார்த்தையில முடிவு செய்யப்படும் சுதந்திர தினத்தன்றைக்கு கொடியேற்ற விட மாட்டோம் எங்களுடைய போராட்டத்தை ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை நான் தான் சொன்னேன் நீங்க துறை அமைச்சரே போல நீங்க நாலு தடவை நான் போயிட்டு வந்துட்டேன் பேசியிருக்கேன் அமைச்சர் அறநிலையத்துறை அமைச்சரும் பேசியிருக்காரு கமிஷனர் செக்ரட்டரி பேசிட்டு இருக்கான் எல்லா இடத்துலையும் பேசியிருக்க முதலமைச்சர் செயலாளர்லாம் அதில் கவனமாக இருந்து பேசிட்டு தான் இருக்கான் அதெல்லாம் ஒன்றும் விட்டுருலாங்க நீங்க வந்து அவங்க சொல்றாங்க எல்லாரும் போய் ஒவ்வொருத்தரும் போய் பாக்குறாங்க தேர்தல் வர தனியார் மருத்துவமனைகளை துப்புரவு செய்யறவங்க எல்லாம் வேலை கிடைக்கிறாங்க எங்களை விட்டுட்டுங்கிற மாதிரி அதெல்லாம் ஒண்ணுமே செய்யல உங்க நான் சொல்றேன் கேளுங்க இது வரைக்கும் அப்படி எந்த ஒரு இடத்துலயும் யாரையும் நாங்க எடுக்கல துப்புரவு தொழிலாளோட பேசிட்டு இருக்கோம் ஆனால் இவர்கள் வேலை செய்கிற இடத்தில் குப்பை குவிந்து விடக்கூடாது என்று இங்கு ஏற்கனவே இருக்கிற துப்புரவு தொழிலாளர்கள் நம்முடைய தொழிலாளர்களை வைத்து அதை நீக்குவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர வெளியிலிருந்து யாரையும் எடுத்து பேச்சு வார்த்தை நடத்த வந்து நாலு பேரை போயிட்டு வந்தா நேத்து கூட அங்கதான் நீங்க வேணா வாங்க கேமராவோட கேமராங்க நாங்க அந்த தலைவர் நாலு பேர் இருக்காங்க அவங்க தான் பேசினாங்க நேரடியா ஸ்பாட்டுக்கு போல அவங்களதான் அழைச்சி வச்சு மாநகராட்சியிலே பேசினாங்க

அருமையான ஒரு உத்தரவு கொடுத்துருக்குறாங்க இப்போதான் அதிகாரிகளுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க அது அவங்க சொல்லி இருக்கிறது எப்படி இருக்காங்கன்னா ஒரே இடத்துல பூசி போட்டு திருப்பி அதே இடத்துல கொண்டு எல்லாம் விட வேண்டியதில்லை இதை போய் அந்த விலங்கியல் ஆதரவாளர்கள் வந்து இது வந்தால் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க அதனால நாய்களுடைய தடுப்பூசி போட்டு அவங்களுடைய அறுவை சிகிச்சை செய்து நாய்களை ஒரு இடத்துல வைக்க வேண்டும் கூத்தர் சொல்லிருக்கார் அந்த ஆர்டர் காப்பி வந்த உடனே மாநிலராட்சில அது செயல்படது. இப்போ தொடர்ந்து வந்து தமிழ்நாடு முழுது செயல்படுத்துவோம். இது பெரிய பிரச்சனைங்க அது எங்களுக்கு இப்போதான் கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதான். நாங்க கொஞ்சம் இப்போ தொடர்ந்து வந்து தேர்தல் நெருங்கி ஒரு நிலையில வந்து இப்ப ஏகப்பட்டட்ட வந்து இப்பலாம் வந்து ஆர்மீக பத்தி எல்லாத்துக்கும் மக்களுக்கு வந்து செயல்படுத்துறணும்னு எதுக்கு எதுக்கு புற்றுக்கறாங்க. இப்ப நானும் செஞ்சமே அதுக்கு ஒரு பாராட்டு நீங்க சொல்லுங்க நீங்க எப்படிங்க நிதி நிலைமை வந்து தேர்தல் நேரத்தில் ஐநூத்தி இருபது வாக்குறுதி கொடுத்திருந்தா தேர்தல் நிதி நிலைமை ஒன்னு ஒன்னா செயல்படுத்த முடியும் ஒரே நாளில் எப்படி செயல்படுத்த முடியும் எந்த அரசாங்கத்தில செயல்படுத்த முடியும் வாக்குறுதி கிட்டத்தட்ட தலைவர் சொன்ன வாக்குறுதிகள் காட்டி சொல்லாத வாக்குறுதிகள் நிறைய நிறைவேற்றிருக்கிறோம் அதுல எல்லாம் ஒண்ணும் இவங்க நீங்க அவங்க ஏதாவது சொல்லுவாங்க எதிர்கட்சி தேர்தல் வந்ததுனால குறை சொல்றாங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா மக்களுடன் ஸ்டாலின் இப்படி ஒரு வரவேற்பு பொருள் நாங்க நினைக்கல அதாவது பாரம் வாங்கறதுல இருந்து அதே மாதிரி மருத்துவ முகாம் மிக சிறப்பா நடந்துகிட்டு இருக்குது இப்ப ரேஷன் பொருள்களை கொண்டு விநியோகிக்கிற திட்டம் நடந்துகிட்டு இருக்கு இன்னும் எட்டு மாசம் இருக்குது ஆட்சிக்கு எல்லா திட்டங்களையும் சொல்ற நேரத்துல செஞ்சா ஏஐ அவ்வளவு லேட்டா செய்யறாங்கன்னா செய்யலன்னா செய்யலன்னு சொன்னா அது எப்படி செய்யல மீண்டும் வந்து தூய்மை பணியாளர்களை எத்தனை போய் சந்திக்கிறீங்க இன்றைக்கு நாளைக்குள்ளாக நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு அதை முடிச்சவன முடிஞ்சிடும் மழை நீர்